அன்பார்ந்த Valampuri யூடியூப் சேனல் நேயர்களுக்கு என்னுடைய பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். ஓம் குருப்பியோ நமக. குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரஹ குரு சாட்சா பரபிரம்மம் தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. இன்றைக்கு நாம் இந்த பதிவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஸ்ரீமத் குமரகுருதாச பாம்பன் சுவாமிகள் அவர்கள் அருளிய சஸ்திர பந்தம் அப்படின்ற ஒரு அற்புதமான பதிகத்தை இந்த காணொலியில் நான் பதிவு செய்யலாம்னு நினைக்கிறேன். ஸோ அதை பற்றி நம்ம விரிவாக பார்ப்போம். சஸ்திர பந்தம் அப்படின்ட்டு குமரகுருதாச பாம்பன் சுவாமிகள் அவர்கள் அருள் இருக்கிறார். இந்த பந்தம் எதுக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, தொழிலில் ஒரு முன்னேற்றம், வியாபாரத்தில் அபிவிருத்தி, நல்ல நேர்மறை சிந்தனைகள், நல்ல நேர்மறை சிந்தனைகளாக இருக்கணும். அந்த நேர்மறை சிந்தனைகளுக்கு இந்த பதிகம் அற்புதமான ஒரு பதிகம். இதை நாம் பாராயணம் செய்யணும். இந்த பாராயணம் செய்கிறது எப்படின்றது, எந்த நாளில் செய்யணும், எந்த கிழமையில் செய்யணும், எப்படி செய்யணும் அப்படின்ற வழிமுறையை அவரே கொடுத்துருக்காரு. அதை நாம் இந்த காணொலியில் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த சஸ்திர பந்தம் அப்படின்றது பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சித்திரக்கவி அப்படின்ற அமைப்பில் எழுதப்பட்டிருக்கு. அதாவது சித்திரக்கவி அப்படின்னா ஒரு கவிதையை வைத்தே அதை ஒரு சித்திரமாக வரைந்து அது வழிபடுவது அப்படின்றதுக்கு பேர் தான் வந்து சித்திரக்கவி அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு ஓவியம் மாதிரி வரைஞ்சி அதை வந்து பாராயணம் செய்வாங்க அப்படின்றது ஒரு நம்ம ஒரு ஓவியம் மாதிரி வரைஞ்சி பண்ணுறது தான். அதுக்கு பேர் வந்து சித்திரக்கவி அப்படின்னா அந்த அமைப்பில் செஞ்சுருக்காரு நம்ம பாம்பன் சுவாமிகள் அவர்கள். இந்த சித்திரபந்தத்தை நாம் எப்போ பாராயணம் செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, சூரிய உதயத்திற்கு முன்பு, சூரிய அஸ்தமனமானதுக்கு பிறகு பாராயணம் செய்யலாம். 27 முறை பாராயணம் செய்தால் நல்ல பலன்களை தரக்கூடியது. காலையில் நம்ம வந்து ஒரு 5:30 மணிக்கு 6 மணிக்கெல்லாம் எழுந்து குளிச்சுட்டு பகவானை நினச்சி 27 முறை பாராயணம் செஞ்சோன்னா அவ்வளோ சிறப்பாக இருக்கும். அதே போல் சாயந்தரம் ஈவினிங் ஒரு 5:30 மணிக்கு நம்மளுடைய பூஜை அறையில் ஒரு தீபத்தை, நெய் தீபமோ வெள்ளெண்ணெய் தீபமோ ஏற்றி வச்சுட்டு பாம்பன் சுவாமிகளை வணங்கிட்டு நாம் இந்த பாராயணத்தை செய்தோமேனால் நல்ல நிச்சயமான நல்ல பலன்களை தரக்கூடியது இந்த சஸ்திர பந்தம். ஏனென்று கேட்டிங்கன்னா, பாம்பன் சுவாமிகள் அவர்கள் இந்த கலியுகத்தில் முருகனோடு பேசியவர் அப்படின்னு சொல்லி அவர்களுடைய சீடர்களாலும் பக்தர்களாலும் கருதப்படுகிறது. அது ரொம்ப நாள்லாம் கிடையாது, ஒரு 100 வருஷத்துக்கு முன்னாடி அவர் வாழ்ந்து மறைஞ்சிருக்காரு, ஜீவசமாதி அடைஞ்சிருக்காரு. அவருடைய அருமை பெருமைகள்லாம் வந்து நான் அடுத்தடுத்த வீடியோவில் போடுறேன். இந்த பாம்பன் சுவாமிகளுடைய மகிமையை இன்னொரு பதிவாகவும் நான் போடுறேன்.
அப்படி அந்த சஸ்திரபந்தத்தை நாம் பாராயணம் செய்தோமேனால் தொழிலில் நல்ல ஒரு முன்னேற்றம் கிடைக்கும், வியாபாரத்தில் அபிவிருத்தி கிடைக்கும், எண்ணற்ற பலன்களை தரக்கூடியது தான் இந்த சஸ்திர பந்தம். தொடர்ந்து ஒரு 48 நாள் ஒரு மண்டல காலம் நாம் இதை பாராயணம் செய்து வரணும். அப்படின்னு கைமேல் பலன் தரக்கூடியது தான் இந்த சஸ்திர பந்தம். இது அனுபவபூர்வமான ஒரு உண்மை. இதை எல்லோரும் பழகணுன்றது தான் என்னுடைய விருப்பமும். தொடர்ந்து இதை நான் உங்களுக்கு சொல்லிக் கொண்டு வருகிறேன். 48 நாட்கள் மண்டலம் இருந்து நாம் அதை பாராயணம் செய்தோமேனால் நல்ல பலன்களை தரக்கூடியது. இப்பொழுது அந்த சஸ்திர பந்தம் என்ன என்பதை நம்ம பார்க்கலாம். வாழவே தாந்தபா வாசம்போ கத்தன்பா மாலைப்பூ மேமதிர மால்வளர்தே சாலவா மாபாசம் போக மதிதேசார் மாபூதம் வாபா தந்த வேலவா அப்படின்னு முடியும். இந்த சஸ்திரபந்தத்தை பாராயணம் செஞ்சு எல்லோரும் பலனடையணும்னு சொல்லி எல்லாம் வல்ல முருகனிடம் பிரார்த்தனை செய்கிறேன். நீங்களும் பிரார்த்தனை செய்யுங்க. வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகா, வெற்றிவேல் முருகா, வெற்றிவேல் முருகா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, அரோகரா, அரோகரா.